திமிங்கலம் நீரில் வாழும் பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த உயிரினம். இதுல ஒரு வகையான நீல திமிங்கலம் ரொம்ப பெருசு. இது இப்ப உலகத்துல இருக்கிற பாலூட்டிலேயே ரொம்ப பெருசா இருக்கும். இது ஒரு வெப்பரத்த பிராணி. இது நுரையீரலை பயன்படுத்தி சுவாசிக்குது. திமிங்கலத்துல 75 வகை இருக்குதாம். நீல திமிங்கலம் 100 அடி நீளமும் 150 டன் எடை வரைக்கும் இருக்கும். நீல திமிங்கலத்தோட நாக்குல 50 மனுஷங்களை உட்கார வைக்க முடியுமா. இது ரொம்ப அமைதியா இருக்கும். நீல திமிங்கலம் நீரில் நீந்துறதுக்கு வசதியா தன்னோட உடலை ரெண்டு பக்கமும் கூர்மையா மீன் போல தகவமைச்சு வச்சிருக்கு. இது தன்னோட குட்டிக்கு மனிதர்கள் போல முளைப்பால் ஊட்டி வளர்க்குது. இதோட உடம்புல கொஞ்சம் மயிர் இருக்கு. திமிங்கலத்தோட தோலோட உட்புறம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு அடுக்கு இருக்கு. இது எதுக்குன்னா திமிங்கலத்தோட உடல் வெப்பத்தை சரியா வச்சிருக்க உதவுது. இதுக்கும் மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரியே இதயத்துல 4 அறை இருக்கு. இதோட தலையில குழாய் மாதிரி மேல் நோக்கிய துளை, அதாவது மூக்கு இருக்கு. இதன் வழியா சுவாசிக்குது. இந்த துளை பலின் வகை திமிங்கலத்துக்கு 2ம், பல் திமிங்கலத்துக்கு 1 இருக்கும். இதோட சிறப்பான சுவாச மண்டலத்தால மூச்சு விடாம ரொம்ப நேரம் நீருக்குள்ள இருக்க முடியும். திமிங்கலத்துல ஒரு வகையான இசுபம் திமிங்கலம் 2 மணி நேரம் மூச்சடக்கி தண்ணிக்குள்ளேயே இருக்கும். உண்மையிலேயே திமிங்கலம் வெப்பரத்தை நுரையீரலை வச்சிருக்கு. திமிங்கலம் நீரில் வாழ்ந்தாலும் அது மற்ற மீன்களை போல செவுள்களால சுவாசிக்கிறது இல்லை. இது மனிதர்களை போல நுரையீரலை வச்சிருக்கிறதால சுவாசிக்கிற நேரத்துல நீரோட மேற்பரப்புக்கு வந்து அதோட மூக்கு வழியா தேவையான காத்தை உள்ளிழுத்துக்கிட்டு போகும். இப்படி காத்தை உள்ளிழுக்கும் போது மூக்கு வழியா நீர் போகாம இருக்க மூடி போன்ற அமைப்பு இருக்கு. இதோட நுரையீரல் ரொம்ப பெருசு. ஒரு திமிங்கலம் நீருக்கு அடியில மூழ்கும் போது அதோட ரத்த ஓட்ட அளவு, இதய துடிப்பு மற்றும் பயன்படுத்தக்கூடிய ஆக்சிஜனோட அளவு கணிசமான அளவு குறையுது. இப்படி ஒரு முறை காற்றை நுரையீரல்ல நிரப்பிக்கிட்டு திமிங்கலத்தால 7000 அடி வரை நீரோட ஆழத்துக்குள்ள போக முடியும். இந்த சிறப்புக்கு காரணம் என்னன்னா, மனிதன் காற்றை சுவாசிக்கும் போது அதுல இருந்து 15% ஆக்சிஜனை மட்டுமே மனிதனோட நுரையீரல் எடுத்துக்கிடுது. ஆனா திமிங்கலத்தோட நுரையீரல் 90% ஆக்சிஜனை எடுத்துக்கிடுது. இதனால நீரோட ஆழத்துல ரொம்ப நேரம் மூச்சடக்கி திமிங்கலத்தால இருக்க முடியும். இதோட உடல் கடல் நீரோட அழுத்தத்தை தாங்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது தன்னோட இரையை தேடி சுமார் 2000 மீட்டர் ஆழம் வரைக்கும் கடல் உள்ளார போகுது. கடலோட ஆழத்துல வெளிச்சம் இல்லாத இடத்துல கூட இது எளிதா இரையை வேட்டையாடுது. இதுக்கு எதிரொலி உத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கோ லொகேஷனை பயன்படுத்துது. திமிங்கலம் நீர்ல வாழ்ந்தாலும் இது நிலத்துக்கு சொந்தமான உயிரினம். சுமார் 54 மில்லியன் வருஷத்துக்கு முன்பு இது மான், பசு மாதிரி பாலூட்டில இருந்து உருவானுச்சு அப்படின்னும், 50 மில்லியன் வருஷமா நீர் நிலம் ரெண்டுலையும் வாழ்ந்துச்சு அப்படின்னும், பின்னாடி 10 மில்லியன் வருஷமா முழுசா நீர்வாழ் உயிரினமா மாறிடுச்சு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
பொதுவா திமிங்கலம் 70 ஆண்டு வரைக்கும் உயிர் வாழுது. அதிக உடல் எடை கொண்ட திமிங்கலங்கள் வேகமா நீந்தக்கூடியதா இருக்கு. ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் தன்னோட வாழ்நாள்ல உலகத்தையே சுத்தி வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சில வகை திமிங்கலங்கள் வலசை போகுதுங்க. துருவ பிரதேச கடல்ல கடுமையான குளிர் நிலவும் போது நிலநடுக்கோட்டு பிரதேசத்துக்கும், நிலநடுக்கோட்டு பகுதியில கடும் வெப்பம் நிலவும் போது துருவக்கடலுக்கும் இதுங்க இடம் மாறுதுங்க. இப்படி இடம் மாறும்போது இனவிருத்தி செய்யுதுங்க. திமிங்கலம் ஒரு ஊனுண்ணி. நீல திமிங்கலங்கள் கடல்ல இருக்கக்கூடிய விலங்கு, மிதவை உயிரினம், மீன், கணவாய் ஆகியவற்றை உண்டு வாழுது. ஒரு திமிங்கலம் மற்றொரு திமிங்கலத்தோட ஒலி சமிகை மூலம் தொடர்பு கொள்ளுது. இந்த ஒலி சமிகை ஒரு இசை போல இருக்கும். இந்த ஒலி சமிகை பல்லாயிரம் கிலோமீட்டர் நீரில் பயணம் செய்யுது. இனப்பெருக்க காலத்துல ஆண் திமிங்கலம் ஒரு சத்தத்தை எழுப்பும். அந்த சத்தத்தால கவரப்பட்ட பெண் திமிங்கலம் துல்லியமா ஆண் திமிங்கலம் இருக்கிற இடத்தை நோக்கி வரும். அங்க இனச்சேர்க்கை நடக்குது. கர்ப்பமான பெண் திமிங்கலத்தோட கர்ப்ப காலம் 12 முதல் 17 மாதம் வரை இருக்கும். இது வகைக்கு தகுந்தபடி மாறுபட்டு இருக்கும். பிரசவ காலத்துல மற்ற திமிங்கலங்கள் கர்ப்பிணி திமிங்கலத்தை சூழ்ந்து கொண்டு உதவுதுங்க. குட்டி திமிங்கலம் பிறந்தவுடன் மற்ற திமிங்கலம் அதை நீரோட மேல்மட்டத்திற்கு தூக்கி சென்று அங்கு முதல் சுவாசத்தை கொடுக்குதுங்க. பிறகு குட்டி திமிங்கலம் தானே நீந்தக்கூடிய திறனை பெறுது. குட்டி திமிங்கலம் பிறக்கும் போது 25 மீட்டர் நீளமும் கிட்டத்தட்ட ஒரு யானையுடைய எடையும் கொண்டதா இருக்கு. இது ஒரு நாளைக்கு 200 லிட்டர் பாலை தன்னோட தாய்கிட்ட இருந்து குடிச்சு மணிக்கு 5 கிலோ எடை வீதம் வளருது. பெண் திமிங்கலங்கள் 2 அல்லது 4 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் குட்டி போடும். நீல திமிங்கலத்தை பத்தி ஒரு சில சிறப்பான செய்திகளை பார்க்கலாம். அளவு மற்றும் எடையை வச்சு பார்க்கும்போது உலகத்துல உள்ள மிகப்பெரிய உயிரினம் நீல திமிங்கலம் தான். இது ரொம்ப பெருசு என்பதால இதோட எடையை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட நீல திமிங்கலத்தோட அதிகபட்ச எடை 173 டன். இது ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 3600 கிலோ உணவை சாப்பிடுது. இதோட தோல் நீலம் கலந்த சாம்பல் நிறத்துல இருக்கும். இது ஒரு தடவை ஒரு குட்டி மட்டுமே போடும். பிறக்கும்போது அந்த குட்டி 2 டன் எடை வரைக்கும் இருக்கும். வருடா வருடம் 91 கிலோ எடை கூடிக்கொண்டே போகும். இதோட குட்டி பிறந்ததுல இருந்து முதல் 7 மாசம் வரைக்கும் நாள் ஒன்றுக்கு சுமார் 400 லிட்டர் பாலை குடிக்கும். ஒரே வயதுடைய ஆண் திமிங்கலத்தை விட பெண் திமிங்கலம் அதிக நீளமா இருக்கும். இந்த நீல திமிங்கலத்தினுடைய நுரையீரல் 5000 லிட்டர் தண்ணீர் கொள்ளும் அளவுக்கு பெருசா இருக்கும். இதோட இதயம் 600 கிலோ எடை இருக்கும். கிட்டத்தட்ட சொல்லப்போனா இது ஒரு சின்ன கார் அளவு மாதிரி இருக்கும். நீல திமிங்கலத்தினுடைய இரத்த குழாய்கள் ஒரு மனிதன் நீந்தி செல்லக்கூடிய அளவுக்கு பெரியது. இதோட நாக்கு மட்டும் 3 டன் எடை இருக்கும். இது நீரை உறிஞ்சி ஊதும்போது 30 அடி தூரம் பீச்சி அடிக்கும். கிரீல் என்ற கடல்வாழ் உயிரினங்களை இது விரும்பி சாப்பிடுது. முதிர்ச்சி அடைந்த திமிங்கலம் ஒரு நாளைக்கு 8 டன் கிரில்களை சாப்பிடும். இதுக்கு இரைகளை பிடிக்க ஆச்சரியமான அமைப்பு இருக்கு. கடல்ல இருக்க சின்ன சின்ன இரைகளை கூட இதோட வாயில இருக்கக்கூடிய பளின் என்னும் சல்லடை போன்ற அமைப்பால வடிகட்டி பிடிச்சிடும். இதோட கொழுப்புக்காகவும் எண்ணெய்க்காகவும் இதை வேட்டையாடுறாங்க.
இதனால இந்த இனமே அழியக்கூடிய நிலையில இருக்கு. திமிங்கல எண்ணெய், திமிங்கல வாந்தி அப்படின்னா என்னன்னு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும்.
இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.